காவிரி ஆற்றுலேயே வளர்ந்தவனு, காவிரி தண்ணி குடித்தவனு. நமக்கு தமிழன் தான்டா தலைவனா இருக்கு. தலைமை பதவி கூட தமிழனுக்கு லாய்க்கு இல்லையாடா? ஆயிரம் இருந்தாலும் அவன் நம்ம ஆள் இல்லை. மூணு பேரை கல்யாணம் பண்ணிட்டார். மூணு பேருமே மலையாளி. அவருடைய பிஏவா இருக்கிறவன், அவருடைய மேக்கப் மேன் மலையாளி. அத்தனை பேர் அவருடைய சுற்றி இருக்கிற அத்தனை சொந்தமும் மலையாளி. பிள்ளையோ பிள்ளை படத்துல வந்து Ashokan வந்து தான் போட்டிருக்கணும். MGR ரொம்ப வேண்டப்பட்டு ஒன்று போடாம விட்டார். செக்கப்புக்கு தான் வந்தார். ஜிஹெச் விட்டா பெரிய மருத்துவமனைகளை படுத்திருந்தாரு. ஆனால் அவர் இறப்பார் நான் எதிர்பார்க்கல.
எல்லாம் ஜப்தி பண்றதுக்கு உண்டான வேலைகள்லாம் நடந்தது.
அந்த ஜப்தி பண்ணுற அன்னைக்கு நாங்கள் இருக்க வீட்டில் இருக்கோம். வெளியில் போலீஸ் நிற்கிது. உள்ளே போகிறேன். என்ன ஒரு போலீஸும் இது மாதிரி வாடா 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 உன்னதான் பா நினச்சிக்கிட்டு இருந்து நீயே வந்துட்டு வாடா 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 உட்கார வச்சுட்டு ஜாலியாக அமிச்சிருக்காண்டா ஜப்திக்கு.
அமைச்சிருக்காங்கன்னா MGR
வேற சொல்லல, அமிச்சிருக்காண்டா ஜப்திக்கு அப்படின்னு காட்டிவிட்டான். பாத்தியா புத்திய? உங்ககிட்ட சொன்ன இல்லை, அவன் சரி நல்ல ஆள் இல்லைன்னு சொன்ன இல்லை, கேட்டியா? தமிழ்நாட்டில் தாங்க படிக்காதவன் இருக்கிறான், அதனால அவர் பின்னாடி போறானுங்க, நடிகர்னு போறானுங்க. பாண்டிச்சேரியில் என்ன ஆகுது பாருங்க. பாண்டிச்சேரியிலேருந்து எப்படியெல்லாம் வந்து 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 நிற்கிறானுங்கன்னு பாருங்க. லாரி லாரியாக வருவாங்க. திமுக வந்து ஜீரோன்னாங்க, ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலன்ட்டாங்க. ஆளுங்கட்சியாக இருந்த திமுக ஜீரோவுக்கு போயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து கலைஞருடைய செல்வாக்கு சரிஞ்சுக்கிட்டு வந்து அந்த நேரத்தில் கட்சியை காப்பாற்றுறதுக்கு MGR கிட்ட போகிற தவிர ஒரு வழி இல்லை. கல்லூரியில் படிக்கும்போது எங்களுக்கு என் பேரை வந்து விசில் தான், விசில் அடிச்சான் குஞ்சின்னு தான் பேர் எங்களுக்கு. சிவாஜி படத்தை தான் ஃபர்ஸ்ட் டே பார்ப்போம். பார்த்துட்டு வெளியில் வந்து படமாடா எடுத்துருக்கிறான், மனுஷன் உட்காருவானா. ஈஸ்வரமூர்த்தி என் ஃப்ரெண்டு கூட வந்தவன் என்னடா சொன்னான்னு விட்டான் வராரு. மேட்டிக்கு டிக்கெட் வாங்கி வச்சிருக்காரு என் கடமை படம். மத்தியானம் செய்தி வருது, MGR திமுகவிலிருந்து விலகினார். ரேடியோவில் சொல்கிறாங்க, திமுக விட்டு போயிட்டானா, இவன் படத்தை அவன் பார்ப்பான், டிக்கெட்டு கிடிச்சு போட்டான். அண்ணாவை எதிர்த்து பேசணும்னா நம்ம காலி. அதுக்கப்புறம் அண்ணாவுக்கிட்ட அவர் விளையாட்டை வச்சு தாக்கி இருக்கிற மாதிரி காட்சிகள்லாம் வச்சுக்கான்னு சொல்லி கலைஞரும் அவருக்கு கொடுக்கக்கூடாத தொந்தரவுலாம் கொடுத்தாரு. அடிச்சாலாம் இருக்கா என்ன இல்லை, கட்சிக்காரரை அடிச்சிருக்காங்க.
உங்களையா? ஆ.
என்கிட்ட அந்த விளையாட்டுல வச்சுக்கணும். மனுஷனாவே மதிக்காத ஆளுங்க யாருன்னாக்கா நடிகர் திலகம் சிவாஜி. என்ன கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுவார். இவனே பொறுக்கி இவன் நான் அதே ஈக்குவல் தான் ஜெ ஜெய்சங்கர். என்னடா நடக்குது?
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், பொதுவாக வில்லன் நடிகர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து வில்லனிஷான கேரக்டர், அதாவது வில்லன்னா வில்லன் தான், அதுலேருந்து எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் நடித்தவர் தான் நம்பியார் அவர்கள். ஆனால் இந்த காமெடி கலந்த வில்லனில் மிரட்டின ஒரு நடிகர் அப்படின்னா Ashokan அவர்கள். அசோகனை பொறுத்த வரைக்கும் இங்கே எப்படி இருக்காரு, அதாவது அவர் எப்படி எப்படியாப்பட்ட நடிகர் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு யாரும் தெரியல. அவர் நடிகராக இருந்தார், MGR kalaignar ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல உறவாக இருந்தார் அப்படிங்கிற எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து MGRஆல கார்னர் செய்யப்பட்டாரா?
அதெல்லாம் பேசலாம், நிறைய பேசலாம்.
ஆ
ஒரு வகையில் பார்த்தா என்னுடைய திராவிட இயக்க பற்றுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது Ashokan.
அப்படியா?
என்னுடைய வாழ்க்கையில்.
அவர் சேலம் தானா?
சேலத்துக்கார, சேலம் தான். அவங்க அப்பா சேலத்தில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆ.
அவர் பள்ளி பள்ளி படிப்புகள்லாம் சேலத்தில் இருந்தது.
ஓகே.
நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலில் படிக்கும்போது அவருடைய கிளாஸ்மேட்டு தான் மரியு சூசை, ஜெகராஜ், இந்த மாதிரிவங்கெல்லாம் அவருடைய கிளாஸ்மேட்ஸ். எங்களை பார்க்கறதுக்கு ஸ்கூலுக்கு வருவார். அப்போ தான் ஔவையார் படத்தில் ஒரு காட்சியில் தான் நடித்தாரா சோழனா வருவார். அது அப்படி தான் எங்களுக்கு அவர் தெரியும். அதுதான் அவருடைய முதல் படம்னு நினைக்கிறேன். இது வந்தபோது அவர் ஸ்கூலுக்கு ஒரு வந்து பாட்டெல்லாம் பாடுவார் கிளாஸ் நடக்கும்போது.
அப்பா நடிகரா?
இல்லை, அப்போ தான் ஃபஸ்ட்டு அவங்க அப்பா வந்து எல்ஐசியில் ஆஃபீஸர், எல்ஐசியில் ஆஃபீஸரு அந்த்வான் Ashokan.
ஓ!
அது ஸ்கூல் இங்கே இருந்தால் திருச்சிக்கு அவங்க அப்பா ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறவங்களும் சேலத்தில் தான் இருந்தாங்க. சேலத்தில் எங்கள் ஸ்கூலில் கொஞ்ச நாள் படித்தார் அவர், லிட்டில் ஹை ஸ்கூலில் படித்தார். அந்த வகையில் தெரியும். பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எனக்கு தெரியும். அப்பா அப்பா அவர் எப்படி சொல்லுவாங்கன்னா, நாங்கள்லாம் வாத்தியார் வேலைக்கு வந்து இவர் வந்து வர்றதுக்கு பதிலாக cinema வுக்கு போகிறேன்னு போனார். இந்த ஔவையார் படத்தில் அவர் தான். அப்போ தான் அந்த படம் ரிலீஸ் ஆகிடும். நாங்கள்லாம் அதை பார்த்துட்டு ஔவையார் ஆண்டு சோறு எங்கள் ஸ்கூலுக்கு வந்தார் அப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி அப்படி பழக்கம். அவங்க அப்பா வந்து எல்ஐசி ஆஃபீஸராக இருந்தாலும் எங்கள் சவுத் இந்தியா கோஆப்ரேட்டிவ் இன்சூரன்ஸ் சொசைட்டியினுடைய சேர்மனாக இருந்தவர். அவர் கீழே தான் வேலை பார்த்தார். அதனால் எங்கள் வீட்டுக்கு அவர் அடிக்கடி வருவார், வீட்டுக்கு வந்து பேசிட்டு போவார். அதனால் Ashokan நல்லா தெரியும். அதே மாதிரி மேஜர் சுந்தரராஜனுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் cinema லாம் கொண்டாடு வழுக்க தலையோட அவர் அவரும் வந்து எல்ஐசி ஆஃபீஸராக எங்கள் அப்பா கிட்ட ஒர்க் பண்ணவர் தான்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து சேலத்தில் நல்லா பா இது Ashokan வந்து நிறைய எங்கள் வீட்டுக்கு இதாக வந்துட்டு போவார். Ashokan இதெல்லாம் எங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. அதில் Ashokan ரொம்ப நெருக்கம், ரொம்ப நெருக்கம். எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்த போதெல்லாம் வந்து வந்து இது பண்ணிட்டு போவார். MGR அவர் மேலே எவ்வளோ உயிரை விட்டாருங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆனா தேங்காய் சீனிவாசன் இவங்கெல்லாம் க்ளோஸா இருந்தாங்க.
தேங்காய் சீனிவாசன் இருந்தா அப்படி. தேங்காய் சீனிவாசன் என் மனைவிக்கு தூரத்து உறவினர்.
அப்படியா?
ஆமாம், தேங்காய் சீனிவாசனுடைய சகோதரியை வந்து என்னுடைய மூத்த அண்ணனை கல்யாணம் பண்ணுறதுக்கு பேசினாங்க. அதை அவங்க கொஞ்சம் எல்லாம் ரொம்ப படிச்சிருந்தாங்க. இவன் எங்கள் அண்ணன் பெருசாக படிக்கல, அதனால அவர் பயந்துக்கிட்டார், வேணான்ட்டார். Ashokan அளவுக்கு தேங்காய் சீனிவாசன் வந்து இயக்கத்தில் தீவிரம் கிடையாது. Ashokan வந்து திராவிட இயக்கப்பட்டாளராக இருந்தார். MGR அவருக்காக உயிரை விடுறார், இவர் சேர மாட்டேங்கிறார். எங்களுக்கு தெரியும். அதிமுக ஆரம்பித்த போது அப்போ எங்கள் அண்ணன் மந்திரியாக இருக்கார். வீட்டுக்கு வந்து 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 கூப்பிடுவார், டேய் டாக்டர் வாடா வாடா அப்படிம்பார். உட்காந்துட்டு வீட்டுக்குள்ளாரே வரமாட்டார். வெளியில் ஒரு என்ன டே டாக்டர் தான் கூப்பிடுவார்.
உங்கள டாக்டர்ன்னு தான் கூப்பிடுவாரா? ஆ.
அது மாதிரி கூப்பிடுறது ரெண்டு பேர், ஜெய்சங்கர் ஒன்று, இவர் ஒருத்தர். ஜெய்சங்கர் வந்து அவருக்கு என்ன சின்ன பையன்லன்னு தெரியும். ஏது வீட்டுக்கு ஏற்று அப்படி அவரும் குடியிருந்தார். அவரும் சேலம் தான். அவர் நல்லா தெரியும் அவருக்கு. அவர் எங்கே பார்த்தாலும் டே ஏடா அருகட்டும் இதெல்லாம் பேசுவார். ரொம்ப கேஷுவல். அதாவது என்னை வந்து ஒரு மனுஷனாவே மதிக்காத ஆளுங்க யாருன்னாக்கா நான் பெரிய ஒரு நடிகர் திலகம் சிவாஜி. என்ன கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுவார் அவர். அவ்வளோ திட்டுவார், எப்படி பேசுவார்.
பாசத்துல திட்டுறதா?
பாதான் உரிமை தான்.
ஒரு எங்கள் கல்லூரியில் ஒரு மீட்டிங்க்கு அவரை தலைமை வைக்க கூப்பிட்டேன், வரவே மாட்டேன்னார். ஏங்க இப்படி சொல்கிறீங்க? டேரே நான் வந்தால் அந்த பசங்க உங்கள் பசங்களை தெரியாதாடா எனக்கு, தொப்பை அம்மா குண்டா அம்மா இதும்மா இதும்மா வேணாடா, அந்த காலேஜுக்கு எனக்கு வர பிடிக்கல, எங்கள் பசங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அவருடைய குடும்ப டாக்டர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், சிவாஜியோட குடும்ப டாக்டர், அவர் வந்து என்னுடைய சீனியர். ராதாகிருஷ்ணன் பார்த்தாரு. அவரு இப்போ என்ன ஏடா சொல்கிறாங்க போகலாங்க அப்படி. எப்படி சொல்ற, இவனே பொறுக்கி இவன் நான் சரி பசங்களை வச்சிருப்பான் கரெக்டாக. ஆ அதான் அதான் சரி அப்படின்னா சரிடா போடா போயிடா அப்படின்ட்டு தமிழ் மன்ற கூட்டத்துக்கு ஒன்று கூப்பிட்டு வந்துட்டேன். கூப்பிட்டு வந்தால் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. பசங்க அவரை பாராட்டி தள்ளுறாங்க.
சொல்லி கொடுத்து பாராட்டினதா
அது அவர் அப்படியே அசந்துட்டார். அப்புறம் சொன்னார், டேய் இப்படியெல்லாம் கூட பசங்களால் என்னை பாராட்ட முடியுமாடா அப்படின்னு. அவர் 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 சேஞ்ச் பண்ண அளவுக்கு. அப்போ தான் சொன்னார், கெட்ட வார்த்தையில் சொல்லி அவனை ப்ரூவ் பண்ணிட்டடா, நிரூபிச்சிட்டடா அப்படின்னு சொல்லி தோளில் தட்டி கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் திட்டி சொல்லி. அது மாதிரி நம்ம அதே ஈக்குவல் தான் ஜெ ஜெய்சங்கர். என்னடா நடக்குது, ஏன்னா இந்த படம் என்னமோ சொல்கிறாங்க, பைத்தியக்காரன் கூட பார்க்க மாட்டாங்க, ஏதோ ஒரு படத்தை பற்றி அவரை பற்றி கண்ணாமண்ணான்னு பேசிகிட்டு இருக்காங்க. உன்னை உதைக்கா விட்டாங்களா அதை பாரு. எழுமுடி மன்னன் ஒரு படம் ஜெய்சங்கர் நடித்து வந்தது. அதில் Ashokan இருந்தார், Ashokan இருந்தார் நினைக்கிறேன். இப்படி ஒரு படத்தில் போய் நடிச்சிருக்கிறேன், ஏன்னா ஊரே கூடி திட்டுறாங்களா. ஜெய்சங்கர் கெட்ட பேர் வந்துச்சு, பயங்கரமாக கெட்ட பேர் வந்துச்சு. மூணு அதாவது ஏ ஏ நேக்கு போக்கு இல்லாமல் எடுத்து தள்ளிவிட்டாங்க படத்தை, என்னன்னே புரியல, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணார். அப்போ சொன்னார், இல்லை உள்ளே வரமாட்டார் அசோக், உள்ளே வெளியிலேருந்து டாக்டர் வாடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெளியில் போய் அந்த மரத்தடியில் விசிட்டர் ரூம் பக்கத்தில் இருக்கிற கார் பார்க் பக்கத்தில் நின்றுட்டு பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ தான் சொல்லுவார், நான் கேட்டேன், ஏன்னா இவ்வளோெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் போக வேண்டியதானே அப்படின்னு.
கட்சிக்கு
நீயும் சேலம் நானும் சேலம், காவிரி ஆற்றுக்காரடா, காவிரி ஆற்றுலேயே வளர்ந்தவனு, காவிரி தண்ணி குடித்தவன்டா, நமக்கு தமிழன் தான்டா தலைவனாக இருக்கணும். இதே இதுதான் அவர் சொன்னது. தலைமை பதவி கூட தமிழனுக்கு லாய்க்கு இல்லையாடா, கட்சி தலைவராக கூட தமிழன் இருக்கக்கூடாதாடா, என்னடா பேசுறீங்க, ஆயிரம் இருந்தாலும் அவர் நம்ம ஆள் இல்லை அப்படின்னு
MGR நம்ம ஆள் இல்லை.
சில விஷயங்கள் சொன்னார். அவருடைய பிஏவா இருக்கிறவன் அவருடைய மேக்கப் மேன் மலையாளி பீதாம்பரம்.
பீதாம்பரம் பி வாசோட அப்பா
அவரை குஞ்ச குஞ்சப்பங்கிறவர் தான் மேனேஜ். மூணு பொண்ணுங்க, மூணு பேரை கல்யாணம் பண்ணிட்டார். மூணு பேருமே மலையாளி. முதல் மனைவி இறந்து போனாங்க மலையாளி, ரெண்டாவது சதானந்த மலையாளி, மூணாவது ஜானகி மலையாளி. தமிழ் இதுக்கு வரலடா, அத்தனை பேர் அவருடைய சுற்றி இருக்கிற அத்தனை சொந்தமும் மலையாளி. ஃபர்ஸ்ட் மனைவியை கல்யாணம் ஆன உடனே இறந்துட்டாங்க. அவருக்கு விவரம் தெரியாத வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க இறந்து போய் அதை பற்றி எழுதுறாரு. அவங்கள கொண்டு போய் புதைச்சிட்டு இருக்காங்க. ராத்திரி சுடுகாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. எப்படி உள்ள போய் எப்படி கஷ்டப்படுவாளேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த அளவுக்கு அப்பாவியாக இருந்திருக்காரு. இறந்து போன ஒரு இது இப்போ சாவப்பட்டியில் வச்சு உள்ளே போட்டிருக்காங்களே, மூச்சு கிச்சு திணறா என்ன பண்ணுவோன்னு அந்த அளவுக்கு அவருக்கு அவ்வளோ அப்பாவியாக இருந்திருக்காரு. அதை எழுதுறாரு தன்னுடைய வாழ்க்கை வரலாறு. அப்புறம் ரெண்டாவது மனைவி வந்து சாதாரண மூணாவது வி என் ஜானகி, எல்லாருமே மலையாளி. கம்பெனி அந்த சத்யா ஸ்டுடியோ நிர்வாகி நிர்வாகி எல்லாருமே மலையாளிகள் தான். ஆரம்ப வீரப்ப ஒரு ஆள் தான் நான் மலையாளி.
ம்
அது அதெல்லாம் சொல்லுவார். அசோகனுக்காக கட்சியில் பொருளாளர் பதவி அப்படியே வச்சிருந்தார். உனக்கு தான் அந்த பதவி, நீ வந்து ஆகணுங்கிறார். முடியாது. அதே சமயத்தில் தேங்காய் சீனிவாசன் முழுக்க முழுக்க போனார். அவர் எடுத்த தேர்தல் பிரச்சார படத்தில் தேங்காய் சீனிவாசன் தான் நடிச்சார். அதில் தான் கலைஞருக்கு என்னன்னா, கலைஞர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டார். தேங்காய் சீனிவாசன் வந்து திராவிட இயக்கத்து பற்றாளர், Ashokan வந்து MGR கிட்ட இருக்கிறவன்னு. அப்புறம் அவர்கிட்ட பேசிக்கிட்டு போக சொன்னேன், நீங்கள் அவ அவருடைய பிள்ளையோ பிள்ளை படத்தில் வந்து Ashokan வந்து தான் போட்டிருக்கணும். அவர் MGR ரொம்ப வேண்டப்பட்டவர்னு போடாம விட்டார். உண்மையான திராவிட இயக்க பற்றாளர் அவர் தாங்க. நீங்கள் போய் தேங்காய் சீனிவாசன், தேங்காய் சீனிவாசன் அரசியலுக்கு சம்மந்தமே கிடையாது. மரண தருவாயில் வந்து ஜிஎஸ்எல்ல வந்து அட்மிட் ஆயிருந்தேன், நான் தான் பார்த்துக்கிட்டேன். வருவார், டிபார்ட்மெண்ட்டுக்கு வருவார். ஆனால் அவர் இறப்பார் நான் எதிர்பார்க்கல.
அப்படியா?
ஆமாம், செக்கப்புக்கு தான் வந்தார். அப்போல்லாம் அப்போல்லாம் இப்போல்லாம் இந்த மாதிரி மருத்துவமனைகள்லாம் கிடையாது. அதனால் ஜிஹெச் விட்டா பெரிய மருத்துவமனைகளை படுத்திருந்தார். நல்லா தான் இருந்தார். ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் ஊரை விட்டு போய் ஊரில் இல்லை. அந்த நான் ஊரில் இல்லாத அன்றைக்கி இறந்து போயிட்டார். வைரம் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் அவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டார். MGR விட்டு வெளியில் விட்டார் முழுக்க முழுக்க வெளியில்.
ஆ. இன்னொரு ஒரு விஷயம் வந்து அவர் வீட்டெல்லாம் ஜப்தி பண்றதுக்கு உண்டான வேலைகள்லாம் நடந்தது.
அந்த ஜப்தி பண்ணுற அன்னைக்கு நாங்கள் இருக்கேன், வீட்டில் இருக்கேன்.
அவரை பார்க்க போயிருக்கீங்களா?
என்னுடைய மைத்துணிக்கு கல்யாணம்.
ஆ.
அந்த க கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்கறதுக்கு போகிறேன். நேற்று இன்று நாளை படம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. சொந்த தயாரிப்பு தான் அவருடைய முதல் படம். ரெண்டு மணி இருக்கும். வீட்டுக்குள்ளார போகிறேன்.
மத்தியானம்.
ஆமாம், மத்தியானம் ரெண்டு மணி ஹாலில் உக்காந்துருக்காரு. நான் உள்ளே நுழையிறேன். வெளியில் போலீஸ் நிற்கிது, ஒரு ப அஞ்சாறு போலீஸ் நிற்கிறாங்க, ஒரு நாலஞ்சு சேட்டுங்க நிற்கிறாங்க. உள்ளே போகிறேன். என்னன்னா ஒரு போலீஸும் இது மாதிரி அழ வாடா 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 உன்னை தான் பா நினச்சிக்கிட்டு இருந்து நீயே வந்துட்டு வாடா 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 உட்கார வச்சுட்டு ஜாலியாக காஃபியெல்லாம் ஆர்டர் பா இது சொல்லி குடி அமிச்சிருக்காண்டா ஜப்திக்கு,
அனுப்பிச்சிருக்காங்கன்னா எம்ஜி
வேற சொல்லலை, அமிச்சிருக்காண்டா ஜப்திக்கு அப்படின்னாரு.
போலீஸ் எல்லாம் பக்கத்துல இருக்காங்க.
அப்புறம் அது என்னமோ ஆகிப்போச்சு. அவரே தான் அதை ஒரு மேலே பழிய சொன்னார். பட் அவரே ஆக்ஷன் எடுக்காத அப்புறம் தான் விட்டு போயிட்டாங்க. அது அப்போ பூராவுக்கு நான் இருந்தேன். அந்த நேரத்தில் டைரக்டர், நடன டைரக்டர் சலீம் உள்ளே வர்றார்.
ஆமா.
உள்ளே வந்து அவரும் ஒரு மலையாளி, அவரும் இவரும் பேசிக்கிறாங்க. காட்டிவிட்டான் பார்த்தியா புத்திய, உங்ககிட்ட சொன்னேன் இல்லை, அவன் சரி நல்ல ஆள் இல்லைன்னு சொன்னேன் இல்லை, கேட்டியா? சலீம் பேசுகிறார் திருப்பி திருப்பி. ஏன்னா சலீம் தான் நேற்று இன்று நாளை படத்துக்கு Dance director.
கொரியோகிராஃபர்.
சொன்னேன், எவ்வளோ சொன்னேன் கேட்டியா, இப்போ காட்டிவிட்டான் பார்த்தல அப்படிங்கிறார். எவ்வளோ பார்த்தேன். அப்படின்ட்டு ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் நான் பக்கத்தில் நீ போங்கன்னாரு. இல்லை நான் பார்த்துட்டு போகிறேன், எனக்கு கஷ்டமாக இருக்குது சொன்னேன். வீட்டை ஜப்தி பண்ணுறதுக்கு வந்து நிற்கிறாங்க.
ம்.
ஜப்தி பண்ணுறதுக்கு அதுக்கு இவருடைய ரசிகர்கள் ஏதாவது வந்து அடிச்சிருக்க போகிறாங்கன்னு சொல்லி போலீஸ் பார்த்து ஒப்படை விட்டாங்க. என்னவோ ஒரு ஃபோன் வந்தது, அப்புறம் எல்லாம் போயிட்டாங்க.
செட்டில் பண்ணிட்டாங்க.
செட்டில் ஆகிடுச்சு. செட்டில் ஆகிட்டு போயிட்டாங்க.
ஓகே.
அந்த அதை கண்ணால் பார்த்தது நான்.
ஓகே.
இதுக்கு ஆதாரம் என்ன, அந்த சலீமா இருந்தாருன்னா உயிரோடு இருந்தாருன்னா போய் கேட்டுப்பாரு.
சரி, இப்போ அந்த பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு உண்டான அடிப்படை காரணம் என்ன சார்? கட்சியில சேர்றல.
சேரலேங்கிறதுக்காக வந்த கோவம்.
ஓகே.
அப்போ நான் ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கும்போது, தமிழ்நாட்டில் தாங்க படிக்காதவன் இருக்கிறான், அதனால் அவர் பின்னாடி போகிறானுங்க, நடிகர்னு போகிறானுங்க, பாண்டிச்சேரியில் என்ன ஆகுது பாருங்கன்னு.
பாண்டிச்சேரி எலெக்ஷன் அப்போ நடக்குது.
ம். ம்.
அப்போ சொல்கிறாரு, டாக்டர் நம்மளை விட மோசமானவங்களா இருக்கானுங்கடான்னார். என்ன சொல்கிறீங்க? சத்யா ஸ்டுடியோ வாடா. அப்போ தான் அந்த உலகம் சுற்றுவாலிபன் படம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எடிட்டிங்கெல்லாம் போயிட்டுருக்குது, ஷூட்டிங்கெல்லாம் போயிட்டுருக்குது. சத்யா ஸ்டுடியோக்கு வந்து பாரு, பாண்டிச்சேரிலேருந்து எப்படியெல்லாம் வந்து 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 நிற்கிறானுங்கன்னு பாரு, லாரி லாரியாக வருவான்டா, அவர் தான் ஜெயிப்பார் அப்படின்ட்டார். அதே தான் ஆச்சு, ஜெயிச்சார். ஆனால் என்ன ஆச்சுன்னா திமுக வந்து ஜீரோன்னாங்க, ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலன்ட்டாங்க. ஆளுங்கட்சியாக இருந்த திமுக ஜீரோவுக்கு போயிடுச்சு. ஆளுங்கட்சியிலேருந்து வெளியே போன அந்த ராமச்சந்திரனும் ராமசாமி ரெண்டு பேரும் கட்சி மாறினதுனால தான் ரெண்டு பேரும் அண்ணா திமுகவுக்கு மாறிட்டாங்க. அதில் தான் பாண்டிச்சேரியில் வந்து திமுக போச்சு. ஆனால் என்ன ஆச்சுன்னா ராமசாமி குரூப்பை பற்றி ஜெயிச்சிருச்சு, இவங்க பற்றி ஜெயிச்சிட்டாங்க. எதாவது அட்ஜஸ்ட் பண்ணி அது பண்ணலான்னாங்க, ரெண்டு சீட்டில் திமுக ஜெயிச்சிருச்சு.
ம்.
திமுக கை கொடுக்கலன்னா ஆட்சி அமைக்க முடியாது. அவர் திமுக கை கொடுக்க மாட்டேன்டுச்சு, டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, கவர்மெண்ட் இதாகிடுச்சு, கலைஞ்சு போயிடுச்சு. அந்த அளவுக்கு அப்போ வந்தது. அப்போ என்னன்னா இனிஷியலாக வந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு திமுகவில் இது ஹிந்துவில் தலைப்பு செய்தி dmk ரவுட்டட் அட் பாண்டிச்சேரி, வேறு இருக்கப்பட்டது ஹெட்லைன்ஸ். ரிசல்ட்டு ரெண்டு இடத்துல திமுக ஜெயிச்சுட்டு டிசைடிங் ஃபேக்டர் திமுக ஆகிப்போச்சு. மறுநாள் இந்து வாயை திறக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அந்த மீடியாக்கள் வந்து திமுக மேலே வன்மத்தை காட்டின நேரம். அந்த அந்த நேரத்தில் கூட இவ்வளோ இருக்குதுன்னு தெரிஞ்சு அப்புறம் போக வேண்டியதுன்னா காவேரி தண்ணி குடிச்ச வேண்டாம், நம்ம எப்படிடா போகிறது? ராஜாராம் கிட்ட சொல்கிறேன், எங்கள் அண்ணன்கிட்ட சொல்கிறது தான் நான். டேய் எனக்கு அதெல்லாம் அவர்கிட்ட எனக்கு அவ்வளோ தைரியம் கிடையாது, நான் சொன்னேன் நீ அவர்கிட்ட சொல்லிட்டு அப்படின்ட்டார்.
அப்ப செய்தி வந்து மறைமுகமா தான் சொல்லியிருக்காரு.
அவர்கிட்ட அவர் பேசலை அவர்கிட்ட. பட் எங்கள் அண்ணன் அதை முடிவு எடுத்துட்டார். அது அந்த நேரத்தில் வந்து கலைஞருடைய செல்வாக்கு சரிஞ்சுக்கிட்டு வந்தது.
ஆ. ஆ.
அது அந்த நேரத்தில் கட்சியை காப்பாற்றுறதுக்கு MGR போகிற தவிர ஒரு வழி இல்லைங்கிற மாதிரியான அந்த முடிவுகள் அப்படி தான் எடுத்தாங்க. நாவலர்லாம் அப்படி தான் எடுத்தாங்க.
ஆ.
கலைஞர்கிட்ட சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் தலைமை பதவியை விட்டு கொடுத்து வேற யாராவது வச்சுன்னா நம்ம திமுக ரிவைவ் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. முடியாதுன்ட்டார்.
ஆ.
அது முடியாதுன்ட்டார். எந்த காரணத்தை விட்டு நான் இறங்க மாட்டேன் அப்படின்ட்டார். அதில் தான் க ராஜாராம வந்து கட்சியை விட்டு நீக்கினார் கலைஞர்.
ஓகே.
க நாவலர் வந்து எங்கேயோ வெளியூரில் இருந்தவர் அங்கே தகவல் கேட்டுட்டு அங்கேயே பத்திரிகையாளரை கூப்பிட்டு நானும் விலகி விட்டேன்னு சொல்லிட்டு உடனே இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து.
ஓகே. சார், இப்போ அசோகனுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்திருக்குல்ல, தலைமை பொறுப்புக்கு இந்த மாதிரி. ஆனா கடைசி காலகட்டத்துல தான் கலைஞர் அவர்கள் அசோகனே நம்பினாராமே.
ஆமாம் ஆமாம், கடைசியில் அசோகனுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணலாம் பண்ணார்.
இ- இப்ப இவர் நம்ம பக்கம் தான் இருக்காரு, இவ்வளவு நாள் சந்தேகப்பட்டுட்டோம்.
நம்ம கிட்ட தான் இருக்காருன்னா. பட் அவர் Ashokan வந்து கடைசி வரலும் யார்கிட்டையுமே பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன் கொடுக்கவே இல்லை.
ஓகே.
அதெல்லாம் அவர் ஸ்டடியாக இருந்தார். திராவிட இன உணர்வுகளோடு அவர் இருந்தார். முழு உணர்வுக்கும் அவருக்கு இருந்தது. இப்போ என்ன என்னை வந்து அந்த ஒரு வெறியனா மாற்றினது அவர் தான்.
ஓகே.
இந்த அளவுக்கு நான் வந்து திராவிட இயக்கத்தில் இவ்வளோ பெரிய பற்றுக்கு போனதுக்கு காரணம் Ashokan என்னை வந்து போட்டு திருப்பி திருப்பி பிரெயின் வாஷ் பண்ணது.
அதுக்கு முன்னாடி MGR?
அப்படி அப்படி நான் இருக்கலை, இவ்வளோ தீவிரமாக இருந்ததில்லை.
பட் ஜெ MGR ஓட அபிமானி அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகனா அந்த மாதிரி சொல்ல வர.
அது பள்ளி கால கல்லூரியில் படிக்கும்போது எங்களுக்கு என் பேரை வந்து விசில் தானே.
<laughs>
அப்புறம் MGR ரசிகர்கள் வந்து விசில்பாங்க.
நீங்க அடிப்பீங்களா விசிலு?
விசில் அடி நல்லா பிரமாதம் அடிப்போம், இப்போ அடிப்போம்.
இப்போ?
விசில் அடித்தான் குஞ்சின்னு தான் பேர் எங்களுக்கெல்லாம்.
அப்படிங்களா?
மதுரையில் படிக்கும்போது எங்கள் வேலையே என்ன தெரியுமில்ல, சிவாஜி படத்தை தான் ஃபஸ்ட்டு டே பார்ப்போம்.
ஆ. ஆ.
ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துருவோம். பார்த்துட்டு வெளியில் வந்து படமாடா எடுத்துருக்கிறான், மனுஷன் உட்காருவானாடா, ஐயோ அப்பா நெகட்டிவாக எவ்வளோ பேசுவோம்.
கிண்டல் பண்றது.
பாலும் பழமா படத்தை பார்த்துட்டு வந்து மனுஷன் பார்ப்பானாடா அந்த படத்தைன்றவரும் பேசாமல் இருந்தாரு. பாட்டு போட்டிருக்கானா, பாட்டான பாட்டுக்காக ஒன்று படம் அது. ஈஸ்வரமூர்த்தி என் ஃப்ரெண்டு கூட வந்தவன் என்னடா சொன்னான்னு விட்டான் வராரு. பாட்டுக்காக நான் வந்து இருக்கேன், பாட்டு போட்டிருக்காங்க, அளவுக்கு மிஞ்சி ஓவராக போகிறேன் நான். அந்த மாதிரி அடி உதையெல்லாம் வாங்கியிருக்கோம். பாசம் படம், அதில் வந்து MGR செத்து போகிற மாதிரி வரும் கடைசியில். தேவி டாக்கீஸில் போடுறாங்க மதுரையில். மார்னிங் ஷோ முடிஞ்சு நான் மேட்னி ஷோக்கு தான் நிற்கிறேன். மார்னிங் ஷோ மிஸ் பண்ணிட்டேன். படம் பார்த்துட்டு வர்றாங்க, எப்படி படம் எடுத்துருக்காங்க, படம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இந்த தேட்டரை கொளுத்திடணும், என்ன ஆச்சு, தலைவரை சாகடிச்சு விட்டான். படம் பார்த்துட்டு படம் காலி. MGR சாவர மாதிரி காட்டினாங்க, படம் காலி. நான் கியூவில் நின்றுருந்தேன், திரும்பி போயிட்டேன். சாவர மாதிரி எடுத்துருக்காங்க. நாங்கள் எங்கள் செட்டை அப்படி திரும்பி. MGR நடித்ததுல ஒரு அருமையான படம். ஹிந்தியில் அந்த படம் சூப்பர் ஹிட்டு, தமிழில் சூப்பர் ஃப்ளாப். கா காரணம் வந்து MGR இறக்குறது. அதுக்கப்புறம் தான் MGR வந்து சாவர மாதிரி நீர் நெருப்பும் படத்தில் வந்து ஒரு MGR செத்து போகிற மாதிரி வரும்.
ஆமா.
அதை அவர் அதை அதை காட்டவே காட்ட மாட்டாங்க.
ஆ.
Jayalalitha அவர் வந்து அப்படி வந்து கையாட்டிட்டு போகிற மாதிரி தான் படத்தை முடிப்பாங்க, சாவர மாதிரி காட்டவே மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
அந்த அளவுக்கு அவருக்கு ரசிப்புத்தன்மை இருந்த காலத்தில் நாங்கள்லாம் அப்போ வந்து எங்களுடைய வேலையே என்னன்னா சிவாஜி படத்தை கேவலப்படுத்தணும், MGR படத்தை தூக்கி விடணும், இதுதான் எங்கள் வேலை.
பின் பின் நாட்கள்ல சிவாஜி அவர்கள்ட்ட ஏதாவது சொன்னீங்களா?
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மருத்துவ மருத்துவக் கல்லூரிலேருந்து சில காரணங்களால் என்னை வந்து ஸ்டான்லியில் எங்கள் குடும்பம் வந்து கண்காணிப்பே இல்லாமல் தருதலையாக போயிட்டுருக்கான்ற மாதிரி என்னை பற்றி பேரெல்லாம் வந்தப்புறம் ஸ்டான்லியில் மாற்றிட்டாங்க. சொந்தக்காரர்களாக இருக்காங்க பார்த்துக்குவாங்கன்னு இங்கே மாற்றிட்டாங்க. இங்கே வந்ததுக்கு பிறகு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக திமுக விட்டு விலகிட்டாருங்க. என் கடமை படம் அதோட MGR சின்னதுரை என்னுடைய கிளாஸ்மேட், நாட்டிக்கு டிக்கெட் வாங்கி வச்சிருக்காரு என் கடமை படம்.
ம்.
அது ஈவினிங் ஷோக்கு மத்தியானம் செய்தி வருது, MGR திமுகவிலிருந்து விலகினார், எம்எல்சி பதவியை ராஜினாமா செய்து விட்டார் அப்படின்னு வந்தது. ரேடியோவில் சொல்கிறாங்க திமுக விட்டு போயிட்டாங்க, இவன் படத்தை அவன் பார்ப்பாங்க, டிக்கெட்டு கிழிச்சு போட்டான். என் கடமை ஒரு அருமையான படம்.
ஆமா. போலீஸா நடிச்சிருப்பாங்க.
Matinee full, morning show full, evening show மூணே நாளில் படம் காலி.
ஓகே.
அப்புறம் தானே MGR புரிஞ்சுக்கிட்டார், அண்ணாவை எதிர்த்து பேசணும்னா நம்ம காலி. அதுக்கப்புறம் அண்ணாவை கிட்ட அவர் விளையாட்டை வச்சுக்கிறார்.
சார், இந்த மாதிரி இருக்கும்போது Ashokan அவர்களுக்கு வந்து கடைசி காலகட்டத்துல, அதான் MGRக்கு வந்து இருந்த ஒரு கோபம்லாம் போச்சா? இல்ல கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கு?
இல்லை, அவர் MGR வந்து அவர் மேலே பாசமாக தான் இருந்தார்.
ஆ.
இவர் போகலை, இவர் போகவே இல்லை.
ஆ.
கலைஞரும் ஓரளவுக்கு, கலைஞர் பெருசாக ஹெல்ப் பண்ண மாட்டார். அதிகார வர்க்க மூலமாக என்ன பண்ண முடியும் அந்த ஹெல்ப் பண்ண தான் பண்ணார். அசோக் அந்த அளவுக்கு யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கிற அளவுக்கு ஒரு மோசமாக இல்லை.
ம்.
அதாவது வசதியான வாழ்க்கையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
என்ன அந்த நேற்று இன்று நாளை படத்துக்கு வந்து ஆயிரக்கணக்கான தொந்தரவு வந்து கலைஞர் கொடுத்தார்.
ம்.
கொடுத்தாலும் சூப்பர் ஹிட்டாக ஓடிடுச்சு.
ம்.
அதில் வந்து MGRக்கான பிரச்சாரங்கள் அது நிறையா இருந்தது. தம்பி நான் பிறந்தேன் காஞ்சியிலே நேற்று அப்படின்னு சொல்லி அந்த பாட்டெல்லாம் வந்து கலைஞரை கண்டபடி தாக்கி வந்த பாடல்கள்.
காஞ்சியில நேற்று.
பெரிய இடத்துக்கு நல்ல மத்தியான குடும்பம், அவங்கெல்லாம் எல்லாருமே படித்தவங்க, அவங்க ஃபேமிலியெல்லாம் படித்தவங்க, அவங்க மனைவி குடும்பம் எல்லாருமே.
ம். ம்.
ஒரு பிராமண பெண்ணை தான் கட்டிக்கிட்டார், லவ் மேரேஜ் இந்து பெண்ணை தான் கட்டிக்கிட்டார்.
ம்.
அதெல்லாம் அவர் வந்து வறுமையில் வாழ்னாருங்கிறது தேங்காய் சின்ன அதே மாதிரி தான்.
ரயில்வேலெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு தான் பெரிய குடும்பம் வரலாம்.
ஓகே.
அவங்கெல்லாம் cinema வை நம்பி வந்தவங்க இல்லை. சரி,
அவரோட இரண்டாவது மகன் தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆ.
விளங்காதவங்க, கை கை கால் ஊனுவாங்க.
ஆ.
இறந்துட்டுச்சு இறந்துட்டார்.
ஒரு இருபது, இருபத்தஞ்சு வயசுல. ஓகே. ஆனா முதல் மகன் வின்சென்ட் வந்து
வில்லனாவெல்லாம் நடித்தார் எடுவுள்ள.
ஆ.
cinema போகிற நேரத்தில் வந்தவங்க அவங்கெல்லாம், அதனால் அவங்கெல்லாம் எடுப்போம்.
ஆ. ஓகே. சார், இப்போ MGR அவர்களுக்கு சொன்னீங்கல்ல, இந்த பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரியான ஜெப்சி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்
பழி வாங்கிறதுக்குன்னு சொல்ல முடியாது, தான் சொன்னதை அவர் கேட்கலங்கிற கோபம் அவருக்கு இருந்தது.
அதாவது என் வழிக்கு என் பேச்சுக்கு நீ வரல அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்.
அவரை வச்சு படம் எடுத்து தன்னை பற்றி கா தாக்கி எடுக்கிற படம்லாம் எடுத்து தாக்கி எடுக்கிற மாதிரி காட்சிகள்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லி கலைஞரும் அவருக்கு கொடுக்கக்கூடாத தொந்தரவுலாம் கொடுத்தாரு.
ஓகே.
அதான் அதை நேற்று இன்று நாளை படம் வெளியேறதுக்கு கூட போதும் ஆகி போச்சு.
ஓகே.
எவ்வளோ போலீஸ் பாதுகாப்போட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் பயங்கரமாக ஓடிச்சு.
பின்னால இப்ப Jayalalitha அவர்கள் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் அதிகாரம் அந்த இடத்துக்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் Jayalalitha அவர்கள்ட்டயுமே பழி வாங்குற குணங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாவே இருந்தது. இதுக்கு எல்லாமே ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து MGR இருந்த இந்த குணங்கள் தானா?
வந்து ஒருத்தருடைய நல்ல க குணங்களுக்கு அவர் காரணம், கெட்ட குணங்களுக்கு இவர் காரணம்னு சொல்கிறதில்ல. அந்த அம்மாளுக்கு அந்த மென்டாலிட்டி உண்டு.
பழி வாங்குற குணம்.
பழி வாங்குற குணமெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ.
சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோச்சுக்குவாங்க. அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
அது கோச்சுக்கிறோம்னா என்ன குழந்தைத்தனமான கோபமா?
இல்லை இல்லை, ஒரு மாதிரி யார்கிட்டையும் அவ்வளோ சுலபமாக பழக மாட்டாங்க.
அது பாதிக்கப்பட்டு வந்ததுனால.
அப்படி அது தெரியாது. அவங்க இயல்பாகவே அவங்க வந்து யார்கிட்டையும் அவ்வளோ சுலபமாக பழக, அவங்கக்கிட்ட பழகிறதுக்கு தான் அவங்க நம்பிக்கிட்டு போகிறது தான் கஷ்டம். அடிச்சாலாம் இருக்காங்க.
உங்களையா?
என்ன இல்லை, கட்சிக்காரரை அடிச்சிருக்காங்க.
ஆ. ஓகே.
என்கிட்ட அந்த விளையாட்டில் வச்சுக்க முடியாது.
நீங்க Ashokan அவர்கள்ட்டேருந்து கத்துக்கிட்ட ஒரு விஷயம் நான் படிச்சது, என்னதான் நம்ம க்ளோஸா இருந்தாலும் அதிகார வர்க்கங்கள்ட்ட இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் பட்டும் படாம தான் இருக்கணும், எந்நேரத்துல வேணாலும் அவங்களால பழி வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க அவங்கள்ட்ட இருந்து தான் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். அது உண்மையா?
அது என்னுடைய தொழில் அனுபவத்தில் கற்றுக்கிட்டு க்ளீனாக சொல்லுவாங்களே. அது வள்ளுவர் எழுதின குறள்லேயே நாங்கள் எங்கள் ரூமில் எழுதி வச்சிருந்தது அதுதான்.
ஆ.
அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்த சேர்ந்தோம்.
அணுகாது தீக்காய்வு போல இகழ்வேந்தர் செந்திலுவார்.
அதிகார வர்க்கம் இருக்குதே, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. எப்போ எப்படி வேணாலும் கெடுத்திருப்பாங்க, கேவலப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. ஒரு கல்லூரியில் என்ன பே பேசுறதுக்கு கூப்பிடுறாங்க, எய்ட்ஸ் சம்மந்தமான விழிப்புணர்வு கூப்பிடுறாங்க. ஒரு லேடிஸ் காலேஜ் அதிகாரி தாங்கிட்ட வந்து கேட்காம என்கிட்ட என்ன அரேஞ்ச் இவங்க ஏற்பாடு பண்ணிட்டு வந்து என் தகவலை சொல்கிறாங்க. எனக்கு பதிலாக என்னுடைய அட்டண்டர் அனுப்புகிறார் அந்த மீட்டிங்.
ஆ.
அடுத்தது என்ன பண்ணாருன்னா, அதே இதில் டெல்லிக்கு எனக்கு பதிலாக என்னுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்தவர் அனுப்பிச்சார். அதுதான் அவர் தலையில் விழுந்த கல். டெல்லியிலேருந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் அதிகாரியாக இருந்த தாஸ்குப்தா டெல்லியிலேருந்து புறப்பட்டு வந்துட்டார். இவனுக்காக தான் அந்த மீட்டிங்கே வச்சுருக்கோம், நீ யார் அனுப்பிச்சார்? I will take severe action against you, be careful. அப்புறம் தான் அதிகார வர்க்கம் அடங்குச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இது பண்ணிட்டாங்க. ஓவராக போயிட்டு இருக்காங்க. டாக்டர்ஸுக்கு தான் இங்கே முக்கியத்துவம். இவங்க ஒன்றும் அட்மினிஸ்ட்ரேட்டர் தான், கணக்கு வழக்கு பார்க்குறத தவிர இவங்க எந்த முடிவும் இவங்க எடுக்கக்கூடாது. Jayalalitha பீரியடில் அது வந்தபோது Jayalalitha அதை ஃபாலோ பண்ணாங்க.
ம், ம்.
அவங்க வந்த அப்புறம் தான் எங்களுக்கு கொஞ்சம் சுதந்திரம்லாம் கிடைச்சிது.
MGR அவர்கள்ட்டையும் சரி, சிவாஜி அவர்கள்ட்டையும் சரி, kalaignar அவர்களும், Jayalalitha அவர்கள் எல்லாத்தையுமே வந்து ஓரளவு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்திருக்கீங்க. பட் இது எல்லாத்தையும் தாண்டி அவங்கள்ட்ட இந்த க்ளோஸ் செக்டார்ஸ் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணாம இருந்தது அவங்க எல்லாமே அதிகாரத்துல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலயா எப்படி சார்?
இல்லை இல்லை, யாருக்கிட்டையுமே நம்ம அளவுக்கு மீறி போகக்கூடாது. எனக்கு அது ஒரு பழக்கம்.
ஆ.
ஒருத்தர் வந்து சிரித்து பேசுகிறாருங்கிறது நான் மறுநாளும் வந்து அவங்க சிரித்து பேசுவாங்கன்னு நான் நம்பவே மாட்டேன். இன்றைக்கி சிரித்து பேசினா நமக்கு லக்கு, அவ்வளோதான். நாளைக்கு எப்படி இருப்பான்னு தெரியாதுன்னு அப்படி தான் போவேன். ஏன்னா எங்கள் அண்ணா ஒரு மந்திரியாக இருந்தார். மந்திரி வீட்டில் நான் இருந்தேன். எவ்வளோ அதிகாரிகள் வருவாங்க, எவ்வளோ தொழிலதிபர்கள் வருவாங்க, யார் யாரோ கட்சிக்காரங்களாம் வருவாங்க. அத்தனை பேர்த்துக்கிட்ட நம்ம பேசும்போது ஜாக்கிரதையாக தான் பேசணும்.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க.
ம்.
நம்ம வேணா வீட்டில் நான் தான் இருப்பேன், உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு இது பண்ணிட்டு போவேன். கா கா காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துட்டு தான் போவேன். அவரோட சில பல மீட்டிங்க்கு வந்து டிரைவர் வர சமயத்தில் என்ன காரை ஓட்ட சொல்லுவார். பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் கார் ஓட்டிகிட்டு போவேன். ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தேன்.
அதிகாரத்துல இருக்கிறவங்கள்ட்ட இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமாம், அதிகாரத்தில் இருக்க சிரிக்கிறான்னு பேசவே கூடாது.
ம். அவங்க என்ன நம்மள்ட்ட க்ளோஸா இருந்தாலும்.
அவங்க இந்த சிரிக்கிறதே வந்து நம்மளை கவுத்துறதுக்காக தான் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சிரித்தோம்னா நம்ம பல விஷயங்களை உளருவோம், அதை வச்சு அவனை பிடிக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அதிகாரிகள்கிட்ட வந்து நீங்கள் எந்த காரணத்தை முன்னிட்டு நீங்கள் நெருக்கமே வச்சுக்கூடாது. எப்போ எப்போ காலம் வருவாங்கன்னு தெரியாது. இப்போ சார் இப்போ பெரிய பெரிய கிளப்பெல்லாம் இருக்குது.
ஓகே.
இப்போ காஸ்மோபாலிட்டன் கிளப்பு, ஜிம்கானா கிளப்பெல்லாம் இருக்குது. போலீஸ் அதிகாரினாக்கா அவங்க வந்து மெம்பர்ஷிப்புக்கு அலோவ் பண்ணவே மாட்டாங்க. Income tax officer, police officer வம்பே வேணாம்.
Okay, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.